ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to 70mm channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காசிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நடிகை பற்றி சொல்லணும் அப்படின்னா 40 வயசுக்கு மேலே, அதாவது இந்த நடிகைக்கு வயசு 46. ஸோ இவங்களுக்கு சினிமா வாய்ப்பு வந்து ஒரு விதமான ஒரு கிசுகிசுல தான் வந்து கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் தனக்கும் ஒரு சினிமா வாய்ப்பு வேணுன்றதுக்காக ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட், அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பொண்ணுக்கும் இதே சினிமாவில் வந்து ஒரு பெரிய ஆள் ஆக்கிரணும் அப்படின்னு சொல்லி இந்த நடிகை பண்ணக்கூடிய அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வேலைகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் அந்த பெல் பட்டனையும் வந்து தட்டி விட்டுருங்க. நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எந்த வீடியோஸையும் மிஸ் பண்ணாமல் இருப்பீங்க. ஸோ இந்த நடிகை வந்து சின்ன சின்ன ரோல்ஸ் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. பெருசாக வந்து சினிமாவில் வந்து சாதிக்கணும் அப்படின்னு நினச்சி வந்த இந்த நடிகைக்கு பெருசாக வாய்ப்புகள் கிடைக்கல. இவங்க அறிமுகமானது எல்லாமே வந்து தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில தான். ஸோ அந்த ரிஜியனில் இருக்கக்கூடிய ஒரு நபரே வந்து கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ கல்யாணம் பண்ணதுக்கப்புறமும் அவங்களுடைய லைஃப் வந்து ஸ்மூத்தாகவும் போச்சு, இல்லைனா வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. அப்படியே போயிட்டு இருந்தது. ஒரு கட்டத்தில் வந்து அவருடைய கணவர் வந்து இழக்கிறாரு. ஸோ ஏதாவது ஒரு நோயில் வந்து இறந்து போகிறாரு. ஸோ 39 வயசில் அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த நடிகைக்கு இருக்கும்போது அவங்க வந்து இறந்து போகிறாங்க. ஸோ இந்த நடிகையை வந்து அப்போ முடிவு பண்ணுறாங்க, எப்படியாச்சும் நம்ம வந்து ஒரு பெரிய ஸ்டார் ஆயிடணும், சினிமா ஹீரோயினாக தான் வந்து வந்தோம், ஆனால் நம்மளால் முடியல, கல்யாணத்துக்கு அப்புறம் நம்மளை ஹஸ்பண்ட் வந்து அலோவ் பண்ணல, இப்போ வந்து சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டாக வந்து ஒரு ரவுண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப எதிர்பார்த்தாங்க. ஸோ அதே மாதிரி வந்து நிறைய படங்களை வந்து கமிட் ஆனாங்க. கமிட் ஆனவங்களுக்கு ஏகப்பட்ட டார்ச்சரை வந்து கொடுத்தாங்க தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போதும் நடிகை வந்து மனம் தளராமல் எல்லாத்துக்குமே வந்து மனம் கோணாமல் எல்லாருக்குமே எல்லா விஷயத்தையும் வந்து பண்ணி வாய்ப்புகள் வந்து வாங்கிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு கட்டத்துக்கு மேலே 44 வயசு ஆகும்போது நடிகை வந்து இன்ஸ்டாகிராம் பக்கம் வந்து தன்னுடைய அழகான கட்டுடல் மேனியை வந்து எல்லாருக்குமே வந்து விருந்தாக கொடுத்தாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ அவங்களுடைய அழகை வந்து இதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இலசுங்கள் மாதிரி நம்மளும் வந்து நம்மளுடைய அழகை வந்து எல்லாருக்கும் விருந்தாக்குவோம். ஸோ அதன் மூலமாக வந்து வாய்ப்புகள் நம்மளை தேடி வந்து தானாக வரும் அப்படின்றது அவங்களுடைய கணக்கு. ஸோ தன்னுடைய முன்னழகை வந்து காட்டுறது, இடையழகை காட்டுறது அப்படின்னு சொல்லி தன்னுடைய கைகளை உயர்த்தி காட்டுறது அப்படின்னு சொல்லி தன்னுடைய வேலைகளை வந்து கண்டினியூஸாக வந்து பண்ணிகிட்டே இருந்தார். ஸோ இவருக்கு லைக்ஸும் ஃபாலோவர்ஸும் வந்து அள்ளிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் இவங்களுடைய வாய்ப்புகளும் வந்து தெரிஞ்சுது. தமிழ் சினிமாலேயும் வந்து இவங்க ரொம்ப, அதாவது ரசிகர்களுக்கு இன்ஸ்டாகிராமில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இவங்க வந்து ஒரு ஃபேமஸான ஒரு ஆளாகிட்டாங்க. ஸோ இவங்களுடைய அந்த சினிமா வாழ்க்கையும் வந்து ஃபேமஸ் ஆனதுக்கப்புறம் வந்து நல்லா பிரகாசமாகவே இருந்துச்சு. ஸோ இதை பயன்படுத்தி தன்னுடைய பொண்ணுக்கும் வந்து 24 வயசாகக்கூடிய தன்னுடைய பொண்ணுக்கும் இந்த சினிமா வாய்ப்பை வந்து வாங்கி கொடுத்துடணும். ஸோ நம்ம தான் வந்து பெரிய ஹீரோயினாக வந்து ஜொலிக்க முடியல, நம்மளுடைய பெண்ணையாச்சும் வந்து எப்படியாச்சும் பெரிய ஹீரோயின் ஆக்கிரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பாடுபட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில் வந்து ஒரு டைரக்டர் மீட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு நைட் பப்ஸில் வந்து ஒருத்தர் கூட ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய அந்த இமேஜஸ் எல்லாம் வந்து லீக் ஆச்சு. அதன் மூலமாக இவருடைய கொஞ்சம் பேர் வந்து டேமேஜ் ஆச்சு. ஸோ அந்த நபர் கூட ரொம்ப நெருக்கமாக முத்தம் கொடுக்குற காட்சிகள், குடிச்சிட்டு ஆடுற மாதிரியான காட்சிகள் வந்து லீக் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கு விசாரணையிலேருந்து பண்ணி பார்த்தா அந்த நடிகை வந்து தன்னுடைய பெண்ணுக்காக இறங்கி வந்து வேலை செய்கிறாங்க, சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து பெரிய ஆளாக்கணும் அப்படின்றதுக்காக எல்லா வேலைகளும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பெண்ணை வந்து இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் எல்லை மீறிய கவர்ச்சிகள் வந்து காட்டு அப்படின்ற மாதிரியான விஷயங்களும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. ஆனால் அவங்களுடைய மகளும் வந்து இவங்களுக்கே ஒரு படி மேலே போயிருக்காங்க. ஸோ அம்மா கிட்டே கூட சொல்லாமல் வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வேலைகளை பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல வந்து குட்டி டவுசர் போட்டுக்கிட்டு இடையழகு காட்டுறதுன்னு சொல்லி எல்லா வேலைகளும் கவர்ச்சியான வேலைகளும் காட்டிட்டு இருக்காங்க. ஸோ இதன் மூலமாக அடுத்து ஒரு அந்த சி சென்டரில் ரீச் ஆகக்கூடிய அந்த நடிகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சின்ன நடிகர்கள் கூட வாய்ப்புகள் வந்து இவருக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதன் மூலமாக இவர் பெரிய பெரிய நடிகர்கள் கூட அடுத்தடுத்த வருஷத்தில் வந்து ஜோடி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப நம்பிட்டு இருக்கிறாரு. ஸோ எது எப்படியோ அம்மாவும் மகளும் வந்து தனித்தனியாக வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் வேலைகளை பார்த்துட்டு அவங்கவுங்க வயசுக்கு ஏற்ற மாதிரியான வாய்ப்புகளை வந்து தட்டி தூக்கிட்டு இருக்காங்க தெலுங்கு சினிமா இண்டஸ்ட்ரியில். ஸோ யார் அந்த நடிகை, யார் அந்த அம்மா அப்படின்றத நம்ம ஸ்க்ரீன்லேயே ஃபோட்டோஸ்லேயே வந்து நிறைய விஷயத்தில் சொல்லியிருக்கோம். நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். கண்டுபிடிக்காதவங்க கமெண்ட் செக்ஷனில் வாங்க, நம்மளுடைய 70mm fans வந்து கண்டுபிடிச்சி சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ 2023 இன்றைக்கி வந்து கடைசி நாள். நாளைக்கு வீடியோ போட முடியுமா அப்படின்னு தெரியல. ஸோ எல்லாருக்குமே வந்து இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2024 எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா செல்வமும் வந்து கிடைக்கட்டும் அப்படின்னு 70mm channel சார்பாக வந்து நம்ம வேண்டிக்கிறோம். ஸோ எல்லாருக்குமே வந்து wish you happy new year. 2024 எல்லாருக்குமே வந்து வெற்றிகரமான ஒரு ஆண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்றி.